கமல் சாருக்கு வெப்பாட்டி தானே வேஷம், அங்கே நீங்கள் பாட்டு பாடுவீங்க, இங்கே மட்டும் ஐடியாலஜியா?
ஓகே.
இதைத்தான் நான் சின்மயியை கேட்டேன்.
ம்.
Where is the ideology when you sing a song for somebody? You take பாட்டு என்ன, யாருக்கு பாடின பாட்டு, படத்தில் எந்த கேரக்டர்,
த்ரிஷா.
த்ரிஷா யார் படத்தில், என்ன வேஷம்? கமல் சாருக்கு வெப்பாட்டி தானே வேஷம், அங்கே நீங்கள் பாட்டு பாடுவீங்க, இங்கே மட்டும் ஐடியாலஜியா?
ஓகே.
என்ன ideology? Making money, that's your profession. How does it matter what the ideology is? Nobody asked you to come and sing கட்சி பாட்டு.
Correct.
So what is the problem? நாளைக்கு கட்சி பாட்டே காசு கொடுத்து ஒரு ப்ரொஃபஷனலை கூப்பிட்டு பாட வச்சாங்கன்னா அவங்க சித்தாந்தம் வேற மாதிரி இருந்தால் கூட பாடுவாங்க. இதுதான் ப்ரொஃபஷனலிசம். அது இல்லாமல் யாரோ ஏதோ தூண்டி விட்டாங்க, யாரோ ஏதோ சொன்னாங்கன்னு எதுக்கு இந்த